கள்ளன் என்றாலும் ஐஸ் குடிக்கிறவனாலும் சுடலாமா அடிச்சு கொள்ளலாமா?
மாநகர உறுப்பினர் என்ற வகையிலே எனக்கு நிறைய தொலைபேசி அழைப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. மாநகர சபையில் என்ன நடந்தது? அதாவது அண்மையில் மூன்று நான்கு நாட்களுக்கு முதல் ஒரு கர்த்தால் ஒன்று ஜனநாயக ரீதியாக அனுஷ்டிக்குமாறு தங்களால் அழைப்பு கொடுக்கப்பட்டது மக்களுக்கு. உங்கள் உங்களை யாரு அந்த வகையில் யாரும் விரட்டி அடித்தார்களா அல்லது உங்களிடம் யாரும் வினயமாக கேட்டுக்கொண்டார்களா அல்லது நீங்க என்ன காரணத்துக்காக அந்த இடத்துக்கு சென்றீர்கள் என்றதை தெளிவுபடுத்தினால் மக்கள் தெளிவு தெளிவு வரும். ஏன்னு சொன்னால் தனிப்பட்ட தனிப்பட்ட எல்லா கௌரவ உறுப்பினர்களையும் மக்கள் அங்கலாய்கிறார்கள், மக்கள் மக்கள் கேட்கிறார்கள் உங்களுக்கு என்ன நடந்தது என்று. அப்ப மட்டக்களப்பு நகர வர்த்தக நிலையங்களை மூடுமாறு தமிழரசும் திறக்குமாறு தேசிய மக்கள் சக்தியும் வலியுறுத்தியால் பெரும் சர்ச்சை. மாநகர முதல்வர் போலீஸ் நிலையம் அழைக்கப்பட்டு விசாரணை.
நீங்க இந்த கருத்தால நியாயமான முறையில செஞ்சிருந்தா உங்களுக்கு ஆதரவு நாங்க தந்திருப்போம்.
சரி, ஹர்த்தால் அறிவித்திருக்கிறீர்கள், ஆனால் ரெண்டு மூன்று கடைகள் அடைக்கப்பட்டு திறக்கப்பட்டு இருக்கிறது என்று. அப்போ கடைக்க அதாவது அவங்களோட ஜனநாயக உரிமை நான் அறிவித்திருக்கிறேன். அது வந்து பூட்டுறதோ அடைக்கிறதோ அவங்களது உரிமை. இருந்தும் இந்த கூட்டம் இந்த வந்த கூட்டத்துக்கான சில செயற்பாடுகளை செய்ய வேணும் என்பதற்காக நான் மாநகர சபைக்கு வரும்போது அந்த கடையில் நான் பார்த்து கொண்டு வந்தேன். நான் பார்த்து கொண்டு வரும்போது சில கடைகள் திறந்து இருந்தது. நான் ஒன்றும் செய்யலை. ஆனால் அதே நேரம் எங்களோட கௌரவ உறுப்பினர்கள் சிலர் அதில் நின்று கொண்டிருந்தார்கள். நான் அவர்களிடம் இறங்கி சொன்னேன், நான் விஷயத்தை இப்படித்தான் இப்படி வந்து கொண்டு இருக்கிறேன், இதுக்கு வந்திருக்கிறேன் என்று சொல்லப்போனால் அப்போ அங்கே ஒரு முரண்பாடு ஒன்று ஏற்பட்டது. அதில் அவங்களோட கூட வந்தவர்கள் ஒரு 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 நியாயமற்ற முறையிலே என்னை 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 அவதூறுபடுத்தி இருந்தார்கள். அடுத்ததாக நான் வந்து நான் எதுவுமே பேசவில்லை. நான் வந்து கடைகளை அடைக்கச் சொல்வதாகவும் தான் வந்து நீங்கள் சட்டத்தை அரச வாகனத்தை பயன்படுத்துவதாகவும் அதை கூறியிருந்தார்கள். உண்மையிலே நான் அரச வாகனத்தை நான் வந்து சொந்த தேவைக்கு பயன்படுத்தவில்லை. நான் ஆஃபீஸுக்கு வரக்குள்ளதான் நான் அந்த இதை பாவித்து இருந்தேன். அடுத்தது யா எந்த ஒரு கடைக்கும் நான் போய் இறங்கி இந்த கடையை அடையுங்க என்று யாருக்கும் நான் சொல்லவில்லை. ஆனால் அந்த எங்களோட கௌரவ உறுப்பினர்களிடம் வந்த சிலர் அவர்கள்தான் இந்த கடையை அடைக்க, நீங்கள் எப்படி கடையை அடைக்க சொல்வது என்றெல்லாம் சொல்லி ஒரு கடைக்காரர் அந்த விடயத்தை சொல்கிற மாதிரி அதை திரிவுபடுத்தி அந்த ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். எல்லா.
நான் அலுவலகம் செல்ல போகின்றேன் என்று. அத்த அந்த காரணத்தினால் நானும் அவரோடு அந்த இடத்தில் வருகை தந்திருந்தேன். அந்த இடத்தில் கேள்விப்பட்ட ஒரு விடயம் யாதெனில், என்பிபி உறுப்பினர்கள், அதாவது எமது மாநகர சபையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தேசிய மக்கள் சக்தியினை சேர்ந்தவர்கள் கடைகளை திறக்கும்படி பைவோஸ் பண்ணுவதாக அறிய கிடைத்தது. ஆனால் இவர்களுக்கு இந்த கடைகளை திறக்கச் சொல்லி ஒரு ஜனநாயக உரிமையிலே அவர்கள் கௌரவ மாநகர முதல்வர் அறிவித்த அறிவிப்பின் பிரகாரம் அந்த கடைகளை மூடியிருக்கும் பொழுது இந்த கடைகளை திறக்கும்படி இவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? இந்த மாநகர சபை உறுப்பினர்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? இவர்கள் எப்படி அதை திறக்க சொல்லி சொல்லலாம் கட்டாயப்படுத்தி? அது திறப்பது திறக்காமல் இருப்பது என்பது ஒவ்வொருவரது தனிப்பட்ட உரிமை. அதை விடுத்து கட்டாயப்படுத்தி கடைகளில் இருக்கின்ற நம்பர்களை தொலைபேசி இலக்கங்களை எடுத்துக்கொண்டு நீங்கள் கட்டாயம் திறக்க வேண்டும் என்று சொல்லி சொல்வது அவர்களது என்பிபி அரசாங்கம் என்று சொல்லி சொல்லுகின்ற அவர்களது பழைய ஜேவிபியின் முகத்தை காட்டுவதாகவே அன்றைய அன்றைய தினம் அமைந்தது. அதில் மதன் கேட்கின்ற கேள்வி, அதில் யார் கூறினார்கள் என்று உண்மையாக அதில் ஒரு கடைக்காரர்களோ ஒரு பொதுமக்களோ அவற்றில் இந்த விடயங்களை கூறவில்லை. கௌரவ முதல்வர் அவர்களை பார்த்து கூறியது அனைத்தும் இந்த மாண என்பிபி உறுப்பினர்களும் அவர்களோடு அந்தந்த வட்டாரத்திலே போட்டியிட்டு தோல்வியடைந்த என்பிபி உறுப்பினர்களுமே கூறினார்களே ஒழிய வேறு எந்த நபர்களும் கூறவில்லை.
நீங்க அங்க போய் சொல்லணும்னு சொல்றாங்க. முதல்வர்கள் சொன்னவர் ரெண்டு நாளைக்கோ மூணு நாளைக்கு முதல் நான் கேள்விப்படுறேன், முதல்வர் சொல்லிட்டு போறார் இந்த பஜாரில் இறங்கி கடையை பூட்டணும்னு சொல்லி. சரி, அப்படி எங்களுக்கு வருது. இப்போ நாங்கள் எங்கடாக்கள் நாங்கள் போய் அந்த இதிலிருந்து தற்போதைய சூழ்நிலையில ஏன் இந்த ஹர்த்தால்? ஏன்னா வடக்கிலே எந்த விதமான உங்களுக்கு ஆதரவும் இல்லை இந்த ஹர்த்தாலுக்கு. அதே போல் வடக்கு யா யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டி கூட எந்த விதமான ஆதரவும் உங்களுக்கு தரல. அதே போல் மற்ற மற்ற ஏனைய இடங்களில் கூட. அப்போ ஒரு சுமந்திரனுக்காக வேண்டி போடுறது ஹர்த்தாலான்னு எல்லாரும் கேட்க தொடங்கிட்டாங்க, இது ஏன் இப்படி நடக்கணும் மனுஷன். அப்போ இப்போ இந்த செம்மணி தொட்டு மற்ற விடயங்கள் எல்லாமே ஆராயப்பட சொல் சொல்லுது என்ன, தேசிய மக்கள் சக்தி தான் சொல்லுது, அதை செய்யுங்க, செய்ய வேணாம்னு தடை செய்யலையே. இதுக்கு முதல்ல உங்களுக்கு அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதா? எந்த ஒரு அரசாங்கமும் இருக்கக்குள்ள அப்படி ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைச்சதா? இல்லை. இப்போ தேசிய மக்கள் சக்தி அந்த அரசாங்கம் தான் இப்போ அந்த சந்தர்ப்பத்தையும் கொடுத்து மக்கள இதை புனி உலக நாடுகளுக்கு அனுப்பக்கூடிய மாதிரி அந்த சர்வதேச விசாரணையோட தொடர்பு எடுத்தது இந்த அரசாங்கம் தான்.
ஒரு விடயத்தை கடைசியாக குறிப்பிட்டு செல்லலாம் நினைக்கிறேன். இவங்க நான் கேட்ட கேள்வி ரெண்டுக்கும் பதில் தரல, அதுக்கு காரணம் இருக்கலாம். ஒன்று, மட்டக்களப்பு மாவட்டத்துல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்து சொன்னார், நான் இந்த முறை வந்திருக்கிறேன், இந்த முறை வெல்லுவேன் என்றாரு. அதுவும் தோத்துச்சு. ஆனா நீங்க வந்த ஒரு நோக்கம் இந்த கடையடைப்பையாவது இங்க செய்யணும் என்ற நோக்கமாக இருக்கலாம். அதுக்காக தான் நீங்க அவ்வளவு மெம்பரும் காந்தி பார்க்குள்ள வந்திருக்கீங்க. ஏண்டா வேற காரணம் நான் சொல்ல தெரியல, சரிதானே? ஆகவே நீங்க இது ரெண்டுக்கும் பதில் தரல, சரியான பதில் தரல.
இல்ல, நாங்க நாங்க பதில் அழகான பதில் உங்களுக்கு தந்திருக்கிறோம்.
அந்த ஒரு நோக்கமாக இருக்கலாமே.
கௌரவ ஜனாதிபதி.
அந்த நோக்கம்.
இவர் சொல்லிட்டார். இப்ப அவர் பதில் சொன்னப்ப அவர் சொல்லலாம் தானே.
தனிப்பட்ட நபருக்காக செய்யாதீங்க தயவு செய்து.
இல்ல இல்ல நானும் கொஞ்சம் கதைக்கிறேன்.
சரியோ?
என்னடா பொறுங்க. முதலாவது சரி
ஆனா நான் கேட்கிற கேள்வி என்னன்னா,
எனக்கு தெரியும், நான் அதெல்லாம் ஏ டு Z follow பண்ணேன். என்னென்னு சொன்னால் என்னுடைய முகத்தை பற்றி நான் அதுல இருந்து எல்லாம் அப் டு டேட்டா போடுறேன். நான் அதில் முதலாவது நான் இது நடந்தது சரி, அந்த நடந்த அந்த வீடியோ இருக்கு, யார் எடுத்ததுன்னு தெரியாது. ஆனா அதுக்கு முதல் ஒன்று வந்ததை பற்றி நான் சங்கடப்பட்டேன். ஒரு முதல்வர் என்ற ரீதியில ஒரு ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடலாமா, ஏட் பண்ணலாமா? அது முதலாவது கேள்வியா இருந்தது. ஏன்னா நாங்கள் ஜன ரீதி எனக்குள்ள நாங்களும் இருக்கிறோம் மெம்பர்ஸ். அப்ப ஒரு கூட்டம் போட்டு சொல்றோம், எங்களை கருத்தும் எடுக்கணும். இது முதலாவது கேள்வியா இருந்தது, யதார்த்தமான கேள்வி. அதை நீங்க முதல்வர்கிட்ட பேட்டி கொடுக்குறீங்க. அதுக்கு அடுத்தது நடந்திருக்கு. ஆகவே ஜனநாயக மரபு, அரசியல் என்ற அந்த கட்சி எல்லாமே அரசியலாக்கப்பட்டு விட்டது. இதான் அர்த்தம். நான் சொல்ல வர்றேன், இச்ச வரைக்கும் எனக்கு வந்து கூட அந்த வீடியோ இச்ச வரைக்கும் இருக்கு. ஆரம்பத்தில் தொடர்ந்து இந்த கேள்வி கேட்டவங்க, லோயர்ஸ் கூடி கேட்டவங்க, எப்படி ஒரு மேயர் அந்த உடுப்பை மட்டும் ஹர்த்தால் காட்டி நீங்க நான் போயிருந்த டிசிஷன் எடுத்த நீங்க கேட்கிறேன், நான் கேட்கிறேன் கேட்கிறேன் இல்ல முப்பத்தி நாலு மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. இல்ல அது இல்ல நாங்க அந்த டிசிஷன் ஹர்த்தால் எடுக்க சொல்லி எடுத்த நம்ம எடுத்து தீர்மானம் எடுக்கணும். அப்ப எடுக்க கூட யுனானிமஸா ஆல்ரெடி எதிர்ப்பு தெரிஞ்ச அந்த புறம் நீங்க பேட்டி கொடுத்தா பரவாயில்ல, சரியா?
சரி ரைட், நான் நான் உங்களுக்கு
அது அடுத்த இது நடந்தா சரி, அது அப்படி நடந்தால் ஆறு வீடியோ எடுத்தோம்னே தெரியாது. அப்படி இப்படி ஆகவே ஆகவே ஒவ்வொன்றுக்கும் பதில் அடிச்சாரு. நான் என்னதான் சொல்றேன். முதல்வர் என்ற ரீதியில நீங்க முதல்வர் என்ற ரீதியில ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுவது லீகலி வலிதா, லீகலி வலிதா.
காலங்கள்ல நாங்க வந்து உங்களுக்கு என்னன்னு ஆதரவு தரல. செம்மணி படுகொலைக்கு வந்து
அதை விடுங்களேன், நான் முடிக்கட்டும் செய்திய.
நீங்க நீங்க அவங்க
சும்மா இருங்க, எல்லாரும் இருங்க. நான் நான்
உங்களுக்கு கதைக்க தெரியும் என்றபடியா நீங்க அப்படியெல்லாம் கதைக்க வழிகிடக்கூடாது, சரியா? அனுரகுமார வந்த அவர் நிப்பாட்டி போட்டு பிரச்சனையை சரியா?
சரி, இதோட இதோட தயவு செய்து இத இத இதோட இந்த சப்ஜெக்ட் க்ளோஸ்.
நீங்க
கௌரவ உறுப்பினரை இதோட நிப்பாட்டுங்கள். இது என்ன இதை பற்றி கதை தேவையில்லை.
பிரசிடென்ட் கதைக்க தெரியாத மாதிரி இந்த பிரசிடென்ட் அவர் எக்ஸிகியூட்டிவ் பிரசிடென்ட், ஞாபகம், அவர் எக்ஸிகியூட்டிவ் பிரசிடென்ட், சரியா?
அத கௌரவ மதன்
அது இந்த அதோட நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் இருந்து நாட்டை ஆள்றவர், சரியா?
கொஞ்சம் அவை மதன்
You are be careful your word.
இல்ல இல்ல அவர்
Whatever you say, your word is very careful.
அதாவது அதாவது முதல்வர் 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 தான் இதை அறிவிச்சிருக்கிறார். முதல்வர் தான் இதை அறிவித்தவர்.
ரைட் ரைட்
இந்த கோல் பண்ணி ஹர்த்தாலுக்கு கோல் பண்ணது முதல்வர்.
கொஞ்சம் இருங்க.
கௌரவ முதல்வர், என்ன கேள்வி என்னன்னா, ஆரம்பத்துல இருந்து எல்லாம் பார்த்து
இல்ல, நான் நான் ஒன்று சொல்றேன். நான் நான் சொல்றதை தயவு செய்து கேளுங்களேன். எந்த கொஞ்சம் இருங்க, எல்லாரும் எல்லாரும் இருங்க, எல்லாரும்.
எல்லாம் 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 எல்லாம்.
அதே அதே
முதல்வர் அறிவிச்சிருக்கிறார்.
முதல்வர் தான் இதை அறிவித்தவர்.
ரைட்
இங்க போன் பண்ண
அண்ணா
ரைட்
முதல்வர் போன் பண்ணது
இங்க இருங்க.
அவரா எங்களோட கேள்வி என்னன்னா, ஆரம்பத்துல இருந்து எல்லாரும் பார்த்து எங்களோட கேள்வி
இங்க இல்ல, நான் நான் ஒன்று சொல்றேன். நான் நான் சொல்றதை தயவு செய்து கேளுங்களேன். எந்த கொஞ்சம் இருங்க, எல்லாரும் எ- எல்லாரும் இருங்க, எல்லாரும் தயவு செய்து எல்லாரும் இருங்க, எல்லாரும் இருங்க.
இல்ல, அது சரி, அண்ணன் சொல்ற மாதிரி கதை கேளுங்க.
கௌரவ பிரதி முதல்வர்.
இது அரசியலாக தேவையில்லை, சரிதானே? ஒவ்வொரு விஷயமும் நாங்களும் சொல்லுவோம், சரிதானே? ஒவ்வொரு விஷயங்களையும் நாங்களும் சொல்லுவோம். அரசியல் ரீதியாக சொல்ல வந்தா சொல்லுவோம். நாங்க கேட்ட கேள்வி ரெண்டு ரெண்டு கேள்விதான், அதுக்கு மட்டும்தான் பதில் கேட்டாங்க.
சரி, ஓகே, இதான் ரைட், இருங்க.
கதைகளை திருப்பி போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு அரசியல் காரணம் நிறைய இருக்கலாம்.
கௌரவ இருங்க, தயவு செய்து இருங்க, தயவு செய்து இருங்க. என்ன தயவு இந்த பிரச்சனை இதோட முடியுது, இருங்க. இதுல சும்மா இருங்க, இது தேவையில்லை. இது வந்திருக்கிறோம், அடுத்த பிரச்சனைக்கு போவோம். தயவு செய்து இதோட முடியுங்க. அதை நடந்து முடிஞ்சுது, போலீஸுக்கும் போய் அதுலேயும் ஒரு தீர்வு ஒன்று வந்திருக்கிறோம், அதை விடுவோம். ரைட், அடுத்ததாக.